மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை வீதிகளில் முப்பது லட்சம் ரூபாய் கூடுதல் கழிப்பறை கட்டிடங்கள் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்கள் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் என தினம்தோறும் ஏராளமானோர் வந்து செல்கின்றனர். அதிகாலை நான்கு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரையிலும், பின்னர் மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுகின்றனர். கோவில் பகுதியில் அவர்களுக்கான வசதிகள் என கணக்கிட்டால் கிழக்கு வடக்கு கோபுர சந்திப்பில் ஒரு கழிப்பறை, தெற்கு கோபுர வாசலில் ஒரு கழிப்பறை என இரண்டு கழிப்பறைகள் கோவில் சார்பில் அமைக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் நாள்தோறும் இருபத்தி ஐயாயிரம் முதல் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து செல்லும் நிலையில் இந்த கழிப்பறைகள் போதுமானதாக இல்லை என்று தெரிய வந்தது. எனவே கழிப்பறைகளை சித்திரை வீதிகளில் அதிகப்படுத்த வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதன்படி மதுரை மத்திய தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சருமான பழனிவேல் தியாகராஜன் கிழக்கு கோபுரம் பூங்கா அருகே மற்றும் தெற்கு கோபுரம் பழைய எஸ்பி அலுவலகம் என இரு இடங்களில் இரண்டு கழிப்பறைகள் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து முப்பது லட்சம் ரூபாய் செலவில் கட்ட நடவடிக்கை எடுத்தார். மதுரை மாநகராட்சி வார்டு எண் ஐம்பத்தி இரண்டு தெற்கு சித்திரை வீதியில் பத்து லட்சம் மதிப்பீட்டில் புதிய கழிப்பறை கட்டிடம், கீழச்சித்திரை வீதியில் இருபது லட்சம் மதிப்பீட்டில் புதிய கழிப்பறை கட்டிடம் ஆகியவை கட்டி முடிக்கப்படும் என்று அதனை பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன்வசந்த், மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார், மத்திய மண்டல தலைவர் பாண்டிச்செல்வி, மாமன்ற உறுப்பினர் பாஸ்கரன் மற்றும் பலர் இதில் கலந்து கொண்டனர்.